இந்த மாதிரி பிரிண்ட் நீங்கள் வாங்கி போடுங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், நிறைய பேர் இப்போ ஓன் கிரியேஷனே பண்ணுறாங்க. பண்டில் ஃபுல்லாக இங்கே ரெடியாக இருக்குது, ஃபுல் ஸ்டாக்ல இருக்குது. எவ்வளோ பீஸ் வேணுமோ, எவ்வளோ குவான்டிட்டியில் வேணுமோ. சாரியை வச்சு நான் உங்களுக்கு ஏன் கவுன்னு சொல்கிறேன்னா, நிறைய பேர் இப்போ பூட்டிக் ஷாப்பை போகணும்னு ஆசைப்படுறாங்க. அந்த பூட்டிக் ஷாப்பை போடுறீங்களா, இந்த சாரி மேலே கவுனு போட்டால் எவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி பிரிண்ட் வாங்கி போட்டால் எப்படி நம்ம கிரியேஷன் பண்ண முடியுமோ எடுத்து ஒரு ஐடியா பண்ணுங்க. இல்லை வேற எங்கே நீங்கள் ஜெர்மனிலேருந்து பார்க்குறீங்க, துபாயிலேருந்து பார்க்குறீங்க, குவைட்லேருந்து, இந்தோனேசியாலேருந்து, எங்கேருந்து பார்க்குறீங்கோ, எல்லாருக்கும் வணக்கம். vastraloc textile பஜாரில் நீங்கள் எல்லாருமே இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இந்த சேனலை. உங்களுக்கு எப்போவுமே புதுசு புதுசாக வெரைட்டி காமிச்சிட்டே இருப்பேன். அது இல்லாமல் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்றீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், இங்கே உங்களுக்கு எல்லா ஐட்டமும் உங்களுக்கு கிடைக்க போகுது. சாரிலேருந்து silk saree, dupatta, blouse pieces, churidar, dress material, kurti, leggings, nighty, readymade unstitch churidar, அந்த மாதிரி ட்ரெஸ் மெட்டீரியல் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா ஐட்டமும் கிடைக்க போகுது. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம் சாரியில் சாரியில் ஆல் ஓவர் சாரியில் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்க, நீங்கள் பண்டில் ஃபுல்லாக இங்கே ரெடியாக இருக்குது, ஃபுல் ஸ்டாக்ல இருக்குது. எவ்வளோ பீஸ் வேணுமோ, எவ்வளோ குவான்டிட்டியில் வேணுமோ அவ்வளோ குவான்டிட்டி வரலாம். அது இல்லாமல் டிசைன்ஸ் உங்களுக்கு புதுசாக வேணும்னா, புது வேறு டிசைன்ஸ் வேணும்னா கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா டைப்பு டிசைன்ஸும் கிடைக்கும். ஒரு மேனுஃபேக்சர் கடைனால உங்களுக்கு மேனுஃபேக்சர் ப்ரைஸில் கிடைக்க போகுது. அது இல்லாமல் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஃபுல்லாகவே all over sarees. All over சாரீஸ்னா blouse piece இல்லாமல் அஞ்சரை மீட்டர் சாரி வரும்ல, அந்த சாரி. இந்த சாரிலாம் நம்ம பார்த்தீங்கன்னா சாரிக்கும் நிறைய பேர் யூஸ் பண்ணிக்கிறாங்க. அது இல்லாம பூட்டிக் ஷாப்ல நீங்க பாத்தீங்கன்னா பூட்டிக் ஷாப்ல இந்த மாதிரி சாரி வாங்கி கவுன் தச்சிக்கிறாங்க, ஃப்ராக்கு தச்சிக்கிறாங்க. இந்த இந்த ஃபேப்ரிக் ஜார்ஜெட் ஃபேப்ரிக்ல சூப்பராகவே இந்த மாதிரி ஆல் ஓவர் சாரீஸா இருந்துச்சுன்னா, ஆல் ஓவர் பிரிண்டா இருந்துச்சுன்னா கண்டிப்பா சொல்றேன், இந்த மாதிரி கவுன் தச்சிக்கலாம். நம்ம ஏன் இந்த சாரியை வச்சு நான் உங்களுக்கு ஏன் கவுன்னு சொல்றேன்னா, நிறைய பேர் இப்போ பூட்டிக் ஷாப்பை போகணும்னு ஆசைப்படுறாங்க. அந்த பூட்டிக் ஷாப்பை போடுறீங்களா, அப்போ அந்த பூட்டிக் ஷாப்பெல்லாம் இந்த மாதிரி சாரி நீங்கள் வாங்குறீங்க. எல்லா இடத்துலையும், இந்தியா மட்டும் இல்லாமல் நிறைய இடத்துல இந்த மாதிரி சாரி வாங்கிட்டு போகிறாங்க. இந்த மாதிரி பிரிண்ட் புதுசாக அவங்க ஏதாச்சும் பூட்டிக் ஷாப் வச்சிருக்காங்கன்னா அவங்களே ஏதாச்சும் கிரியேஷன் பண்ணுவாங்க. அப்போ அவங்க கவுன் போடுவாங்க, இல்லாட்டி ஃப்ராக்கு போடுவாங்க, ஏதாச்சும் ஒன்று நம்ம குர்த்தி மாதிரி ஸ்டைலில் இந்த மாதிரி all over saree all over சாரீஸில் அஞ்சரை மீட்டர்லேருந்து உங்களுக்கு ஃபுல்லாக வரப்போகுது. இதில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற டிசைன்ஸ் பாருங்கள். இது நீங்கள் சாரியாக யூஸ் பண்ணணும்னு பண்ணீங்கன்னா சாரியாக யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் உங்கள் கையில் உங்களால் உங்களுக்கு புதுசாக ஏதாச்சும் கிரியேஷன் பண்ண முடியும்னா இந்த மாதிரி சாரி வாங்கிட்டு ஜார்ஜெட் மேலே ஜா வாங்கிட்டு நீங்கள் எப்படி என்ன வேணால் தச்சிக்கலாம். அஞ்சரை மீட்டர் ஃபுல்லாக வரப்போகுது. அது இல்லாமல் நீங்கள் இதில் என்னால் கிரியேஷன் எதுவும் பண்ண முடியாது, நான் வாங்கிட்டேன், ஆனால் ஒரு வாட்டி வாங்கி பார்த்தேன், என்னால் கிரியேஷன் எதுவும் பண்ண முடியாதுன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், இது நீங்கள் சாரியும் விற்றுக்கலாம். உங்களுக்கு வேஸ்ட்டாகவே வேஸ்ட் ஆகாது மணி. உங்கள் காசு நீங்கள் போடுறீங்களா, அந்த காசு உங்களுக்கு வேஸ்ட்டே ஆகாது. அப்போ நீங்கள் கண்டிப்பாக சொல்கிறேன், பூட்டிக் ஷாப்பு போகணும்னு ஆசைப்படுறீங்க, இல்லை நீங்கள் போகணும் ஏற்கனவே வச்சிருக்கீங்க, பூட்டிக் ஷாப் வச்சிருக்கீங்க, அப்போ இந்த சாரி பாருங்கள், இந்த சாரி மேலே கவுனு போட்டால் எவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு கவுன் ஒரு கான்செப்ட் இந்த சாரியில் இன்னர் வச்சு நீங்கள் தச்சிங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த சாரி ஒரு கவுன் ஒரு லுக்கு சூப்பராக வரும். அதே மாதிரி ஃபுல்லாகவே சாரி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஆல் ஓவர் சாரியாக வரும். அஞ்சரை மீட்டர் ஃபுல்லாக வரும். உங்கள் மேனுஃபேக்சர் ரேட்டில் துணி நீங்கள் கம்மி ரேட்டில் வாங்கி நீங்கள் ஒரு ஃபேப்ரிக் மாதிரி இது வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறது ரொம்ப கம்மி ரேட்டில் இருபது ரூபா இருபத்தஞ்சு ரூபா மீட்டர் தான் வரப்போகுது. ஆனால் இந்த இருபது ரூபா நீங்கள் பண்ணுற ஸ்டிச்சிங்கில் நீங்கள் பண்ணுறது ஐடியாவில் நீங்கள் என்ன ஐட்டம் பண்ணிட்டு இருக்கீங்களோ அந்த ஐட்டமை வச்சு நீங்கள் எவ்வளோ சேல் பண்ண முடியுமோ அந்த ரேட்டில் நீங்கள் ஈஸியாக சேல் பண்ணலாம். பிரிண்ட்டை பாருங்க, எவ்வளோ சூப்பர் சூப்பராக பிரிண்டா. இது எல்லாமே உங்களுக்கு ஃபுல்லாக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். இந்த வீடியோவை நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். நிறைய பேர் என்னன்னா இப்போ பூட்டிக் ஷாப்பு போகணும், நான் நிறைய பொண்ணுங்க பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறாங்க. ஆனால் எங்கேருந்து வாங்கணும், எந்த மாதிரி துணி எப்படி வாங்கினா எப்படி இருக்கும் ஐடியா அந்த ஐடியா தான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன் இந்த வாட்டி இந்த வீடியோவில். நீங்கள் பார்க்கலாம் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி பிரிண்ட் நீங்கள் வாங்கி போடுங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், நிறைய பேர் இப்போ ஓன் கிரியேஷனே பண்ணுறாங்க. அப்போ அந்த ஓன் கிரியேஷன் உங்களால் பண்ண முடியும். உங்களால் ஸ்டிச்சிங் யூனிட் வச்சிருக்கீங்க, ஒரு பூட்டிக் ஷாப் வச்சிருக்கீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த மாதிரி சாரி நீங்கள் ஈஸியாக வாங்கலாம். கம்மி ரேட்டில் நீங்கள் வாங்கலாம். ஃபுல்லாகவே ஆல் ஓவர் சாரீஸாக நீங்கள் உங்களால் உங்களால் எதுவும் கிரியேஷன் பண்ணி விற்க முடியலன்னா நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு மினிமம் பர்ச்சேசிங் இங்கே vastralocல நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆக டென் தௌசண்ட் ருபீஸே உள்ள. நீங்கள் செட் வைஸாக நீங்கள் என்ன வேணால் வாங்கலாம். ஃபுல்லாகவே அந்த செட் வைஸாக நீங்கள் சாரி மட்டும் வாங்கணும்னு ஒன்றும் தேவையில்லை. உங்களுக்கு குர்த்தியும் பிடிச்சிருக்கோ இல்லை நீங்கள் ப்ளவுஸ் பீஸும் வாங்குறீங்க, சாரியும் வாங்குறீங்க, சில்க் சாரியும் வாங்குறீங்க, எல்லாமே மிக்ஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. அந்த ஒரு டென்ஷனே இல்லை. நீங்கள் உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த மாதிரி ஈஸியாக நீங்கள் வாங்கிக்கலாம். பிரிண்ட் பாருங்க, இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம் கிரியேஷனுக்காக, பூட்டிக் ஷாப்புக்காக கிரியேஷனில் இந்த மாதிரி பிரிண்ட் வாங்கி போட்டால் எப்படி நம்ம கிரியேஷன் பண்ண முடியுமோ எடுத்து ஒரு ஐடியா பண்ணுங்க. நீங்கள் ஒரு ஐடியா போட்டுனே கண்டிப்பாக சொல்கிறேன், அந்த ஐடியா வச்சு நீங்கள் ஈஸியாக சூப்பராக செல் பண்ணலாம். உங்கள் பிஸ்னஸை நீங்கள் ஓன் கிரியேஷனாக, ஓன் மேனுஃபேக்சரிங், ஓன் கிரியேஷன், உங்கள் பூட்டிக் ஷாப்பில் ஓன் கிரியேஷனாக யாராச்சுன்னா உங்கள் கடையில் மட்டும் தான் கிடைக்கணும், வேறு எந்த கடையிலும் கிடைக்காதுன்னா கண்டிப்பாக உங்கள் கஸ்டமர் உங்கள் உங்கள் இடத்துல இருப்பாங்க. நீங்கள் இந்த சாரியை காமிக்கலாம், எந்த பிரிண்ட்டுக்கு மேலே உங்களுக்கு வேணும், எந்த ஐட்டம் வேணும், சைஸ் வைஸ் நீங்கள் தச்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன் சூப்பராக இந்த மாதிரி பிஸ்னஸ் இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக தமிழ்நாட்டு மட்டும் இல்லாமல் நிறைய இடத்துல நீங்கள் மலேசியா பார்த்தீங்கன்னா, இல்லை வேற எங்கே நீங்கள் ஜெர்மனிலேருந்து பார்க்குறீங்க, துபாயிலேருந்து பார்க்குறீங்க, குவைட்லேருந்து, இந்தோனேசியாலேருந்து, எங்கேருந்து பார்க்குறீங்கோ கண்டிப்பாக சொல்கிறேன் இந்த மாதிரி வெரைட்டி. அப்போ இந்த மாதிரி வெரைட்டிஸில் நீங்கள் ஈஸியாக சூப்பராக பிஸ்னஸ் பண்ணலாம், சூப்பராக வெரைட்டிஸ் பண்ணலாம். இந்த மாதிரி பிரிண்ட் பார்த்தீங்கன்னா சாஃப்டான மெட்டீரியல், ஜார்ஜெட்டில் ஃபுல்லாக சாஃப்டான மெட்டீரியலில் இந்த மாதிரி பாருங்க. அஞ்சரை மீட்ரு அஞ்சரை மீட்டரில் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த மாதிரி க்ரியேஷன் ஏதாச்சும் பண்ண முடியும்னா இந்த மாதிரி சாரி நீங்கள் வாங்கி ஈஸியாகவே சூப்பராக போடலாம். ஃபுல்லாகவே லென்த்தான அளவு கொடுத்துருக்கேன். ஃபேப்ரிக்கும் நல்லா சூப்பரான ஃபேப்ரிக்கில் பிரிண்ட் மாதிரியும் பார்க்கலாம், எவ்வளோ பிரிண்ட் இருக்குது, எவ்வளோ பீஸ். அப்போ இந்த வீடியோவில் காமிச்ச உங்களுக்கு ஏதாச்சும் பிரிண்ட் பிடிச்சிருக்கு, கண்டிப்பாக நீங்கள் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க. உங்களுக்கு இதில் செட் வைஸாக உங்களுக்கு வேணாம், எனக்கு நாலு கலர் வேணும், இப்போ இல்லை எட்டு கலர் வேணும், எட் எவ்வளோ பீஸ் வேணும் அவ்வளோ பீஸ் நீங்கள் சொல்லுங்கள், கண்டிப்பாக இங்கேருந்து உங்களுக்கு அமுச்சு விட்ருவாங்க. மினிமம் பர்ச்சேசிங் நீங்கள் நாம வச்சுக்கோங்க பத்தாயிரரூவா. அப்போ மறக்காமல் இந்த கொடுத்துருக்க நம்பரை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. அது இல்லாமல் நீங்கள் வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக சொல்லுவேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அட்ரஸும் கொடுத்துருப்பாங்க. அந்த அட்ரஸை பார்த்து நீங்கள் ஈஸியாக வரலாம். அப்படி உங்களுக்கு எதுவும் புரியலன்னா இங்கே வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள், உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் கிடச்சிரும். ஃபுல்லாகவே இந்த மாதிரி நீங்கள் பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்கன்னா ஃபுல்லாகவே இங்கே vastralocல உங்களுக்கு எல்லா வெரைட்டிஸும் கிடைக்க போகுது. இப்போ நன்றி, நம்ம சீக்கிரமாக அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் புதுசான ஏதாச்சும் ஐடியாவில். நன்றி, வணக்கம், thank you.